Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் பதினெட்டு. மனதை கட்டுப்படுத்துதல். தாஸ்கனு மகராஜ் ஒரு நாள் கீர்த்தனை செய்வதற்காக தயாராகி தலையில் தலைவாகை, ஒரு சர்ட்டும் அதன் பேரில் நீல கோட்டும் அதன் மேல் அங்கவஸ்திரம், நீண்ட வேஷ்டி முதலியவைகள் அணிந்து பாபாவிடம் விடைபெற மசூதிக்கு வந்தார். பாபா அவரை பார்த்து, மாப்பிள்ளை இவ்வளவு அழகாக உடைகளை அணிந்து கொண்டு எங்கு செல்கின்றார் என வினவினார். கீர்த்தனை செய்வதற்காக என்று தாஸ்கனு பதிலுரைத்தார். இவ்வளவு உடைகளை ஏன் சுமக்க வேண்டும்? எல்லாவற்றையும் என் எதிரில் கழற்றிப் போடு என்று பாபா சொன்னார். தாஸ்கனு ஒரு வேஷ்டியுடனும் கழுத்தில் ஒரு மாலை, கையில் ஜப்லா கட்டைகள் இவைகளுடன் கீர்த்தனைக்கு செல்ல ஆரம்பித்தார். கீர்த்தனை பத்ததி நாரதரிடமிருந்து தோன்றியது. ஆகவே நாரதர் எப்படி காட்சியளித்தாரோ அவ்வாறே கீர்த்தனைக்காரரும் உடை உடுக்க வேண்டும் என்று பாபா தாஸ்கனுவின் உடையை மாற்றி அருளினார். பாபாவை முதலில் பூனாவிலும் அகமத் நகர் ஜில்லா மட்டுமே முதலில் அறிந்திருந்தார்கள். ஆனால் நானா சாஹிப் சாந்தோக்கர் தனது சொந்த அறிமுகத்தினாலும் தாஸ்கனு தனது கீர்த்தனையாலும் பாபாவின் புகழை பம்பாய் முழுக்க பரவச் செய்தார்கள். கீர்த்தனைக்கு வரும் ஜனங்கள் சிலர் பாட்டையும், சிலர் வேதாந்த புத்திமதிகளையும், சிலர் கதையையும், சிலர் உதாரணங்களையும் மேற்கோள்களையும் அவரவர்களுக்கு பிடித்தவற்றை ரசிப்பார்கள். தாஸ்கனு கீர்த்தனை செய்யும் பொழுது பாபாவின் படத்தை நடுவில் வைத்து கதையை சொல்லும் பொழுது மேற்கோளுடன் பாபாவின் அபார லீலைகளையும் சக்திகளையும் விவரித்து கூறுவார். இவ்வாறு ஒரு நாள் கதையில் சோல்கர் என்னும் ஏழை குமாஸ்தா சிவில் கோர்ட்டில் வேலையாக இருப்பவர் கலந்து கொண்டு மெய்மறந்து கதையை கேட்டார். பாபாவின் லீலைகளை கேட்டபோது தனக்குள் ஒரு பிரதியக்கை ஏற்படுத்தி கொண்டார். பாபா, நான் ஒரு ஏழை, என் குடும்பத்தை என் வருமானம் காப்பாற்ற முடியவில்லை.
உங்கள் ஆசீர்வாதத்தால் டிபார்ட்மெண்டில் பரீட்சையில் தேறி ஒரு நிரந்தர உத்தியோகம் கிடைத்தால் உடனே சீரடிக்கு வந்து உங்கள் பாதத்தில் வீழ்ந்து உங்கள் பெயரால் எல்லோருக்கும் கல்கண்டு விநியோகிக்கின்றேன் என்று பிரதிஜை எடுத்துக்கொண்டார். பாபாவின் ஆசீர்வாதத்தால் பரீட்சையில் தேறி ஒரு நிரந்தர உத்தியோகமும் கிடைத்துவிட்டது. இப்பொழுது பிரதிஜையை நிறைவேற்ற வேண்டும். சோல்கர் மிகவும் ஏழை, பணவசதி இல்லாதவர். சீரடிக்கு போக பணம் வேண்டும். ஆகவே பணம் சேகரிப்பதற்காக சர்க்கரை இல்லாமல் தேநீர் சாப்பிட்டு வரலானார். சில மாதங்களில் கொஞ்சம் பணம் சேரவே சீரடிக்கு சென்று பாபாவை சேவித்தார். பாபாவிற்கு ஒரு தேங்காயை கொடுத்து பாபாவின் பெயரில் கல்கண்டும் விநியோகித்தார். பாபாவிடம் தன் விருப்பம் நிறைவேறி மிகவும் திருப்தி அடைந்ததாக சொன்னார். பாபாவின் பக்தரான பாபு சாஹேப் ஜோக்குடன் விடுதிக்கு செல்வதற்கு சோல்கர் பாபாவிடம் விடை பெற்றார். அப்பொழுது பாபா பாபு சாஹேப் ஜோக்கிடம், உன் விருந்தாளியான சோல்கருக்கு நிறைய சர்க்கரை கலந்த தேநீரை கொடு என்றார். இதை கேட்ட சோல்கர் பாபாவின் ஞான திருஷ்டியை அறிந்து மெய் சிலிர்த்தார். கண்களில் நீர் பெருக மறுபடியும் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார். ஜோக்குக்கு இவை யாவும் புரியாமல் தேநீரில் நிறைய சர்க்கரை ஏன் கலந்து சோல்கருக்கு கொடுக்க வேண்டும் என்று புரியாமல் விழித்தார். சோல்கர் தான் சர்க்கரை இல்லாமல் தேநீரை சில மாதங்களாக பருகி சீரடி வருவதற்கு பணம் சேகரித்ததை பாபா அறிந்து இவ்வாறு கூறினார் என்று சொன்னார். பாபா சொல்வார், பக்தியுடன் உன்னுடைய கைகளை என் முன் விரித்தால் நான் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். நான் சீரடியில் வசித்தாலும் ஏழு கடல்களுக்கு அப்பால் நீ என்ன செய்து கொண்டிருந்தாலும் நான் அவற்றை அறிவேன். போ, நீ இஷ்டப்படுகின்ற இடத்திற்கு போ, நான் உன்னிடம் இருப்பேன். எப்பொழுதும் என்னை வணங்கு. நான் எல்லா ஜீவராசிகளிடமும் வசித்து வருகின்றேன். இவ்வாறு என்னை அறிந்தவனே மிகவும் அதிர்ஷ்டசாலி ஆவான். ஒரு நாள் பாபாவின் அருகில் ஒரு பக்தர் உட்கார்ந்திருந்த போது ஒரு பல்லி சத்தம் செய்தது. உடனே பக்தர் பாபாவை பார்த்து, பல்லி சத்தம் செய்தால் நல்ல சகுனமா அல்லது கெட்ட அறிகுறியா என்று கேட்டார்.
பாபா சொன்னார், அந்த பல்லி தன்னுடைய சகோதரி அவுரங்காபாத்திலிருந்து வரப்போவதை உணர்ந்து சந்தோஷத்தால் சப்தம் செய்தது என்று சொன்னார். பக்தருக்கு ஒன்றும் அர்த்தம் புரியாமல் பேசாமல் உட்கார்ந்திருந்தார். சிறிது நேரத்தில் ஒரு வியாபாரி குதிரை மீது அவுரங்காபாத்திலிருந்து ஷீரடிக்கு வந்து மசூதிக்கு சென்று பாபாவை நமஸ்காரம் செய்தார். இவர் மேற்கொண்டு வியாபார விஷயமாக செல்ல வேண்டுமென்றும் குதிரை பசியாக இருப்பதினால் சீரடியில் இறங்கினதாகவும் குதிரைக்கு கொள்ளு வாங்குவதற்காக கோணிப்பையை எடுத்து உதறினார். கோணிப்பையிலிருந்து ஒரு பல்லி விழுந்தது. பாபா அந்த பக்தரை பல்லியை கவனிக்கும்படி சொன்னார். அந்த பல்லியானது சுவற்றின் மீது ஏறி தனது சகோதரியை அடைந்தது. இரண்டும் தழுவிக்கொண்டு மகிழ்ச்சியாய் விளையாடின. சீரடியிலிருந்து அவுரங்காபாத் வெகு தூரத்தில் இருந்த போதிலும் பாபா சொன்னபடி வியாபாரி மூலமாக பல்லியின் சகோதரி சீரடிக்கு வந்துவிட்டாள். இவையெல்லாம் பாபாவின் ஞான திருஷ்டியை நன்றாக விளக்குகின்றது. யார் இந்த கதையை தினமும் வாசிக்கின்றார்களோ அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பாபாவின் கருணையால் நீங்கிவிடும். சான்கிருஸில் எம் டபிள்யூ பிரதான் அவர்கள் ஒரு கணபதி சிலையை வைத்து கோவில் கட்ட நினைத்து கோவில் கட்டி முடித்தார். சிலையை வைப்பதற்கு பாபாவின் அனுமதிக்காக காகா சாஹேப் தீட்சிதருக்கு கடிதம் எழுதினார். பாபாவிடம் தீட்சிதர் விவரமாக சொன்னபோது பாபா சுருக்கமாக ஆம் என்று அனுமதியளித்தார். உடனே தீட்சிதர் பிரதானுக்கு கடிதம் எழுதினார். அதே இரவு பிரதானின் மைத்துனியின் கனவில் பாபா தோன்றி கணபதி சிலையை வைப்பதாக தரிசனம் அளித்தார். அடுத்த நாள் காலையில் இக்கனவை வீட்டில் எல்லோருக்கும் விவரித்தார். அன்றே தீட்சிதரின் கடிதமும் வந்து சேர்ந்தன. பாபாவின் அனுமதியை கனவின் மூலம் மிக அற்புதமாக முன்னதாகவே பாபா அறிவித்து தனது ஆசீர்வாதத்தை அனைவருக்கும் நல்கினார். கிருக்கடாட்சம் பரிபூரணம். இவ்வத்தியாயத்தின் உட்கருத்து: சீடன் ஒரு ஜீவன். இயல்பாகவே கடவுளின் படைப்பால் உயிர் என்ற பிரபஞ்ச உயர்வான சுத்த அறிவை பிரம்மமாக பெற்றவன். சீடர்களுக்கு மீண்டும் இன்னொருவர் அறிவை வழங்க முடியாது, அவசியமும் இல்லை. ஏற்கனவே அவனிடம் உள்ள பிரம்மம் என்ற அமைப்பினை மூடியிருக்கும் அறியாமையை அகற்றினால் போதுமானது. ஆனால் இதனை உடனே செய்ய முடியாது.
அவனுள் அறியாமை ரொம்ப காலமாகவே பல பிறவிகள் மூலம் குவிந்துள்ளது. பிறவிக்கு பிறவி அவனுக்கு போதிக்க வேண்டி உள்ளது. நீர்நிலையினை மூடி மறைத்திருக்கும் தாவரங்கள் மற்றும் பாசிகளைப் போன்றது பக்தனின் அறியாமை. எதனையும் நாம் புதிதாக படைக்க வேண்டியதில்லை. எல்லாம் படைப்பால் நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒருவருடைய கண்ணில் தோன்றும் புரையைப் போல் புரை என்ற அறியாமையை அகற்றினால் பார்வை என்ற சுத்த அறிவு ஒளி வீசும். ஞானம் என்ற விளக்கு ஒளியை கொண்டு வாருங்கள். அறியாமை என்ற இருளை அகற்றுங்கள். என்னை தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் எப்போதும் நான் யார் என்று நினைத்து கொண்டு இரு. நான் யார், நீ எங்கு இருக்கின்றாய்? இந்த உலகம் அனைத்தும் எங்கும் இருக்கிறது. நினைத்துப்பார் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.